அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi guys, welcome back to our Bismi Nattu Mooligai channel special videos. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து வெரிகோஸ் மருந்துமா.
بسم الله الرحمن الرحيم.
யார் கதரை புரியவில்லையோ அல்லது அல்லாஹ்வின் விதியை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இந்த உலகத்தில் பலரை பார்க்கலாம், எனக்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழவே விருப்பில்லை என்று சொல்லுவார்கள். எனக்கு அல்லாஹ் ஏன் இப்படி நாடுகிறான் என்று சொல்லுவார்கள். எனக்கு இந்த உலகத்திலே இப்படித்தான் முசீபத் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்று அல்லாஹுவை கோபிப்பார்கள். எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் எப்படி இது நடக்கிறது என்று சிந்திப்பார்கள். அவர்களுக்கு எல்லாம் மார்க்கம் சொல்ல வேண்டியது, அல்லாஹுவை தவிர வேறு யாராவது ரப்பு இருந்தால் தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹுவை தவிர வேறு யாராவது ரப்பு இருந்தால் இந்த பூமியில் தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹுடைய பூமி அல்லாத வேறு பூமியில் வாழ முடியும் என்றால் வாழ்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய உணவு அல்லாத வேறு உணவை உங்களால் சம்பாதித்து சாப்பிட முடியும் என்றால் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். யார் பூமியில் வாழ்கிறீர்கள்? அல்லாஹ் பூமியில். யார் உணவை சாப்பிடுகிறீர்கள்? அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை. யார் பானத்தை அருந்துகிறீர்கள்? அல்லாஹ் கொடுக்கின்ற பானத்தை. யார் வருமானத்தை சாப்பிடுகிறீர்கள்? அல்லாஹ் கொடுக்கின்ற வருமானத்தை. அல்லாஹ் கொடுக்கின்ற உணவில், அல்லாஹ் கொடுக்கின்ற பூமியில் வாழ்ந்து கொண்டு, அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை சாப்பிட்டுக் கொண்டு, அல்லாஹ் கொடுக்கின்ற தண்ணீரை அறிந்து கொண்டு, அல்லாஹ் கொடுக்கின்ற கதரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது உன்னால். இப்ப இதுவெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறாய். ஆனால் அல்லாஹ் கொடுக்கின்ற கதரில் மட்டும் முரண்படுகிறாய் என்றால் பூமியை விட்டுவிடு, பூமியிலும் முரண்பட்டு விடு, உணவிலும் முரண்பட்டு விடு, தண்ணீரிலும் முரண்பட்டு விடு. உனக்கு ஏதாவது அல்லாஹ் அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள்கள் உனக்கு தயாரித்த பூமி இருந்தால் அங்கே சென்று வாழ். கதரை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு முஸ்லிம் இருக்க முடியாது. நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கின்றது, இதை அல்லாஹ் எதை எப்படி என்பதை சோதிக்கிறான் என்பதை ஏற்றுக்கொண்டவன் தான் முஃமின். இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர். அல்லாஹ் இந்த பூமியில எல்லா விஷயங்களையும் படைத்திருக்கிறான் கதரை கொண்டுதான். அல்லாஹு அக்பர். இந்த அல்மனார் சென்டரிலே இந்த இடத்திலே உட்கார்ந்து நான் பாடம் கற்பிக்க வேண்டும், நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் கதரில் பதிவு செய்திருக்கிறான். அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் பதிவு செய்ததால் தான் இங்கே நீங்கள், அல்லாஹ் பதிவு செய்ததால் தான் நானும் இங்கே. அல்லாஹ் கதரில் அதை பதிவு செய்யவில்லை என்றால் அது ஒருபோதும் இந்த பூமியில் நடைபெறாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இல்முடைய சபையில் இருப்பதற்கு அல்லாஹ்.
ஓகே கைஸ், இந்த வீடியோவில் தான். இன்ஷா நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு வரும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.